நாடென்ப நாடா வளர்த்தன அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதுக்கு என்னங்க பொருள்? நாடாமலே வளம் தானே உண்டாகி இருக்கும் அப்படின்னு தானே பொருள். ஒரு பூமி தனக்கு தானே வளங்கிறது அங்கே அளவு கடந்து இருந்ததுன்னா அங்கே வளத்தை வந்து நம்ம தேடிட்டு இருக்க வேணாம், தானாகவே இருக்கும். அந்த வளத்தை உருவாக்குறதுக்கான ஒரு அடிப்படை காரணி தாங்க இது நத்தை. அந்த பாருங்க, அப்படியே மண்ணில் காஞ்சி போய் இறந்த பிறகு, அதாவது தான் வாழுங்காலம் முடிஞ்சு இறந்த பிறகு அந்த எலும்பு, அதோட கூடு, அது கூட இந்த பூமிக்காக உழைக்குது. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் அதை பற்றி. இருந்தாலும் பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், அல்லது உண்மைகளை வந்து நிறைய தடவை கேட்டால் கூட நம்ம மறந்துடுறோம். இது உருவாக்குகின்ற ரசாயன உப்புகளை வேறு யாராலையும் உருவாக்க முடியாது. ரொம்ப எளிதில் வெப்பத்தில் கலந்து செரித்து சுண்ணாம்புங்கிற பேர் வாங்கி, அந்த சுண்ணாம்பு இயல்புலாக சாதாரணமான வெப்பத்தில் வெப்பம் அதிகரிக்கும் பொழுது நீற்று சுண்ணாம்பாகி அது பல மூலகங்களோடும் உலோகங்களோடும் வாயுக்களோடும் உப்புகளோடும் சுலபமாக துணையாகி மிக அற்புதமான உரமாக மாறுது. சின்ன நத்தையினுடைய சின்ன கூடுகள்லேருந்து பெரிய கூடுகள் வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் உருவாகிட்டே இருக்குது, காலங்காலமாக உருவாகிட்டு இருக்குது. இப்போது இந்த நத்தையின் கூட்டை வந்து நம்ம கால்சியம்னு சொல்கிறோம். இந்த கால்சியம்தான் நைட்ரஜனுங்கிற வாயுவோடு சேர்ந்து கால்சியம் நைட்ரேட்டு, நேரடியாக உயிர் காற்று ஆக்சிஜனோடு சேர்ந்து கால்சியம் ஆக்சைடு, ஹைட்ரஜனுங்கிற வாயுவோடு சேர்ந்து கால்சியம் ஹைட்ரேட்டு, அதே போல் பாஸ்பரஸுங்கிற வாயுவோடு சேர்ந்து கால்சியம் பாஸ்பேட்டு. இதை பாருங்கள், மண்ணில் புதஞ்சிருக்கு பாருங்கள். இது அவன் உயிர் போன பிறகு கடைசியாக அந்த கூடு. இது மாதிரி ஒரு நத்தை முட்டை விட்டுச்சுன்னா 3000 முட்டை கிட்டத்தட்ட விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வாழுங்காலத்தில் எவ்வளோ விடுன்னு பாருங்கள். இந்த வருஷம் இந்த நத்தை உருவாக்குற உரம் இருக்குது பாருங்கள், நிலையான உரம். இந்த கால்சியம் ஆக்சைடு, ஆக்சிஜன்லாம் நேரடியாக கால்சியம் ஆக்சைடாக மாதிரி செடியோட வேருக்கும் கீழே மண்ணில் கலந்து இருக்கும். ஒரு வாயு உயிர்காற்று வேர் எடுத்துக்கொள்ளக்கூடிய இடத்துல நிற்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த ஆச்சரியங்கள் காலங்காலத்துக்கு உண்டாயிட்டே இருக்கும். இந்த வருஷம் ஒரு 5000 நத்தா 10,000 நத்தா உண்டாச்சுன்னு சொன்னால் அடுத்த வருஷம் அதேமாதிரி திருப்பி உண்டாகும். அப்போது வளத்தை உருவாக்குகின்ற காரணிகளையே ஒவ்வொரு ஆண்டும் உருவாக்கிக்குது பூமி. தண்ணி நிற்கிற பூமியில் தாங்க நத்தை வரும், தண்ணி இல்லைன்னா நத்தை உண்டாகாது. அப்போது அந்த மாதிரி இந்த மரங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, சுற்றிரும் வயல்கள் வரப்புகளை உயரமாக போடும்போது அந்த வரப்புகளில் முளைக்கிற புல் பூண்டுகள் எல்லாமே கூட மரங்கள் எல்லாம் ஆண்டுக்காண்டு புதுசு புதுசாக இலையை கொட்டிக்கிட்டே தானே இருக்கும். பசும் தழையை போட்டு பாடுபடுங்கிறோம். ஆனால் இந்த மரங்கள் தானாகவே கொட்டுகின்ற இலைகள் எல்லாமே இந்த வயலுக்கு உரம்தான், ஆண்டாண்டுக்கு உண்டாயிட்டே இருக்கும்ல. இதுதாங்க வரப்புகளை உயர்த்தினா நீர் உருவாக்குகின்ற நத்தைகள் ஒவ்வொரு ஆண்டும் உருவாகி கொண்டே இருக்கின்றன. அவைகள் வாழுங்காலம் முடிந்து இறந்த பிறகு அந்த நத்தையின் ஓடுகள், நண்டுகளின் ஓடுகள் காலங்காலத்திற்கு அழியாத வளத்தை உருவாக்குகின்ற காரணிகள், செயற்கை உப்புகளை உருவாக்குகின்ற புதிது புதிதாக தொழிலாளர்கள் மாதிரி. இந்த வருஷம் புதுசாக வர்ற தொழிலாளருங்க, அடுத்த வருஷம் புதுசாக வர்ற ஆட்கள், அதுக்கு அடுத்த வருஷம் புதுசாக, ஒவ்வொருத்தரும் புதுசு புதுசாக, அந்த மாதிரி வாழுங்காலம் முழுவதும் வளத்தை உருவாக்குகின்ற காரணிகளையே பூமி ஒவ்வொரு ஆண்டும் உருவாக்கிக்குது. அது மாதிரியே தழை உரம். இந்த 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 அந்த வரப்புகளின் ஓரத்தில் உயரமான வரப்புகளில் முளைக்கிற புல்வெளிகளில் எத்தனை விதமான புல்வெளிகள் எவ்வளவு சத்துக்களோடு உருவாகுதுன்னு யாருக்கு தெரியும்? வரப்பே இல்லாட்டி போனால் எப்படி இருக்கும்? நீர் உருவாகிறது ஒன்று, மேக கூட்டங்களை உருவாக்குறதுக்காக அழுத்த மிகுந்த நீராவியை உருவாக்குறதுக்காக தான் வரப்பு உயர்த்துறோம். வெறுமனே சாதாரணமாக பூமியில் பெய்கிற மழையால் அழுத்த மிகுந்த நீராவியோ மேகக்கூட்டங்களோ உருவாகாது. காற்று வெளியினுடைய உச்சிக்கு போகணும் நீராவி. அங்கே போனால் தான் மேகம். தர ஓரத்தில் இருக்கிற நீராவியை நீங்கள் பார்க்கவும் முடியாது கண்ணால் மேகமாக. அதனால் அழுத்த மிகுந்த நீராவியை உருவாக்குறதுக்காக தான் உயரமான வரப்புகளே. வரப்பு குட்டையாக இருந்தால் என்ன, ஒரு அரை அடி இருந்தால் என்ன ஆகிட போகுது? ஒன்றும் ஆகாது. அப்பவும் அரை அடி தான் மழை பெஞ்சுன்னா அங்கேயே நிற்கும். ஆனால் அந்த நீர் அழுத்த மிகுந்த நீராவியாக மாறி மேலே போகாது. பூமியினுடைய வெப்பமும் சூரியனுடைய வெப்பமும் சேர்ந்து காற்று தடுப்பானாக வரப்பு நின்று காற்று வெளியில் கொஞ்சம் தூரம் வரைக்கும் தொடர்ந்து பொழிகின்ற நீரை சேமித்து, நீர் எவ்வளவுக்கு அவ்வளோ அதிகமாக இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளோ அதிகமான வெப்பம் சேர்ந்தால் தான் அந்த நீர் ஆவியாகும். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி இருந்ததுன்னா கொஞ்சோண்டு வெப்பம் இருந்தாலே போகிறோம், அது ஆவியாயிரும். அந்த ஆவி காற்று மண்டலத்தோட உச்சிக்கு போகாது. அப்போ மிகப்பெரும் அளவில் நீர் சேரணும், அந்த நீர் மிகப்பெரும் அளவில் வெப்பத்தை சேர்க்கணும். அப்போ தான் அது அழுத்தம் மிகுந்த நீராவியாக மாறி காற்று மண்டலத்துக்கு போகும். அப்போ ஆண்டுக்காண்டு நீர் உருவாகிறதே வளத்துக்கான அடிப்படை. அப்புறம் நீரில் உருவாகிற நண்டுகள், நத்தைகள், மண்புழுக்கள் இவையெல்லாம் பாதுகாப்பாக வாழுகின்ற இடம் வந்து வரப்பு. வரப்பு உயரமாக இருந்ததுன்னா அங்கே மண்புழுக்கள் பத்திரமா வாழும். தண்ணியில் மண்புழுக்கள் இருக்காது, காஞ்சி போன தரையில் இருக்காது. அப்போ அது குளிர்ச்சியான இடம் வேணும், அதற்கு உணவு வேணும், வெப்பம் தாக்காத இடம் வேணும். வரப்புகளை உயர்த்தினீங்கன்னா தண்ணி உயர உயர வரப்புகளோட உச்சிக்கு போகும், தண்ணீர் இறங்க இறங்க கீழே இறங்கி வந்துடும். அப்போ கோடை காலங்களில் வரப்புகள் சரிவுகள் போட்டு அதில் உருவாகிற புல் பூண்டுகள், தாவரங்கள், மக்குகள் அவைகளின் உள்ளே மண்புழுக்கள் இயல்பாக உருவாகும். நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத பல அற்புத வளங்களை வரப்புகளை உயர்த்துறதன் மூலமாக நம்ம முன்னோர்கள் செஞ்சுருந்தாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக மேகக்கூட்டங்களை உருவாக்குகிறது, பல்வேறு வகையான கணக்கில் அடங்காத சத்துக்களுடைய தாவரங்களை உருவாக்குகிறது. ஆண்டுக்காண்டு உருவாகிட்டே இருக்குது. இதனால தாங்க நாடா வளம்னு சொன்னான். ஒரு வளம் ஆண்டுக்காண்டு புதுசு புதுசாக உண்டாகிட்டே இருக்கணும். அப்போ தான் விளைச்சலுக்கு குறையாத சத்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். குறையாத சத்துக்கள் ஒவ்வொரு ஆண்டும் கிடச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு அந்த சத்துக்களை உண்டாக்குகின்ற காரணிகளையே உண்டாக்குகின்ற வேலையை உயர்த்துகின்ற வரப்புகள் செய்து மழையின் மூலமாகவும் செய்கிறது. நன்றி, வணக்கம்.